நாகவா மொன்னே ஒன் தடி ஓதீஸ்ல கொட்டேலேவோத்தடி மி கடை டாங்க் யாக்கித்தலேவ நீர் யாக்கி வந்தேன் கொடாட்ட இட்டு நோட் நன் மனியாக நீர் ஹாலி ஆகி ஹாக்கி தந்து நாக கூட ஹெங்க மாலி நாகன் மனி ஹோம்லி வை தும்பித்தேத்த இல்லை கூட ஹாக்கி மத்தாக எல்லா இல்லை டாங்க கூட கதலாவிட் நீர சிகிச்சை ஆமே கதல தா பழைய வைப்பாங்க தும் தும்ஸ்க்கொண்ட இங்கி ஹாக்கி யாரா துன்பி தைத்தி ஹோ சூரி துபிசிட்டா மனிக்கு நீ சூரி வாட்ர்த்தடி நோட்கி மதி சூறி இவா கலித்தி நான் எல்லாேன் ഇവ കൊട ഇട്ട് ഇല്ല ഇട്ട്ലേറ്റേ ഇല്ല നാന്നച്ച നോടന ഇല്ല ഇട്ട്സാക് ഇട്ട് അക്കി കൂടെ മാതാട് കൊണ്ടു ഹോക്കി കട ഇല്ലേ ഇട്ടനീ തുമ്പോ ചലോട്ട് നോട്ത്തേ ഇല്ല ഇല്ല നോക്കേ നാ ബന് നോദഗ്ഗ് കുടാനും നാ തന്നച്ച നോടന അഷ്ട നോടി

நகவா எல்லி கொடுக்கல நகவ இல் நோடு கார் சாக்க முச்சிட்டு அய்யா தெளிந்த கார்த்தி காரஸ் குந்தாக்கில் சந்திகாக்கி நான் தகரக்கிள்வ நீங்க மந்தி கூட தனியாக மத்தேன் சரளின் நான் தந்து கொட்டி உட்கோத்தினீங்கன்னு இல்லாந்திர நோட் மத்தன யாக்கலே தெளிந்திருக்க எல்லா சரோலிங் கொடுப்பீங்க எல்லா கொடேடி நான் ஒதில் ஓட இல்லை தயக்கி கட்டி நாட்டக்கிங் தந்த கடை இல்லை அது நான் கொட்டி நோட் மத்தி இல்லாந்தேன் ஓத மனியாக தந்து கொடலே நன் கொட தந்து கொடு நீடிந்தாங்க ஓதில்ல நானே இல்லேட்டு நீங்க தகி மணி ஓதிட்டு வந்து யாரிங்க நட்டமா கையாக வந்து கூட ஹெட் நாட்ட பாடம் நோட் கொட்டாடின் கப்பாக்கோ பாய் சொட்டி ஹங்க கொடுத்து மத்தின நன்கி நான் நோடி நீங்க அர்த்த கத்தில ஒன்னு அர்த்த கத்தில ஹுச்சிச்சி ஏனாத்திரே கத்திரி நீங்க தகவலோ எழக்கி நினை நோக்கி நே இல்ல கொடா துணி நான் அது தகவ் பந்தாங்க இது வந்து நன்கா நக கொடா கொடுந்திரா நான் கொடா துலோ கவாலிட்டி கொடா மணி மணி நான் திங்க மனை இது நன்கா நகிக்கி இவா இல்லை நான் நோடே இல்லை டாங்கின இல்ல கொடானு இல்லை நந்த கொட தந்து நான் கொடலே அந்த எந்த ஏன் எல்லா கொடுக்கி நீங்க மந்திங்க ஹூச்சிடு அந்த மந்தி சான் தான் மணி ஒள தும்க்கொண்டு மந்திங்க ஹூச்சிடு கே மத்த இட்ரெக்ட் நீபா சான்கு மணி தும்க்கோத்தி இல்லை மத்த நினந்தாரா ஜவனி பாடத்தியா யாவின் தோணு மணிக்கு மணி நீங்க நோடில அய்யா நீங்க குலாபி கொடோனா கேப் கொடோனா நன்கேன் கோத்தி எல்லா எல்லாே ஏன்னா நன்காடி இல்ல அல்லவ நான் கேள் நானும் தகவில நோடிலாம் எட்டி நான் கூட தான் நீரி பந்தனி வந்து அச்சன் நோட் கூட ஓடி கொடா கொடுந்தே நினை எல்லாத்தும் நினை மந்தி சாமான் தோண்டொழி கொள்ளுது ஹிங்கு நன்கா நான் ஓடில அந்த மன்னே கல்லந்தாஸ்கெட்டிங்கி அக்கிது குருத்து மட்டானுங்கி நன்கா நந்தது பாஸ்கெட் அந்தி எல்லார்க்கு வாட்ஸ் நீ இவ்வளோ நான் கூட தான் கத்திள்ளி நீன தகிதன் கூட அல்ல எங்க முச்சிட்டு சரள நோடி மத்த இல்லாங்க முகுறேனு நீன் முகுதேனு அது கல்ல வந்து ஆக்கி பாஸ்கெட் தோல்லை இவ்வளோ நான் கூட தகவலா கத்தி தகண்டில் நன்கேன் நானு தகண்டி தினா தகண்டி அந்த நாய் கே எல் தாடி அய்ய கலவாதா மனிக்கு தோண்டி முச்சிட்டு நாட்டா தனி இல்லங்க நாய் நாட்டக்க மா நீ நாடக்கி தான் ஏன நானும் நாட்டக்க மா நோடு நோட எஸ்ட் சூழ் நோட் மந்தியார கேரிரும் கேள்வி மாத்தயோ ஆகி தோண்டேனா பாபிக்காட் தோண்டாட் ஏன் தன் கோத்த நான் கல்லவ் பக்காக்கி தகண்டாள் ஆக்கி மனித முச்சிட்டு அன்னார்த்தே சுள் வந்து நீரிக்கி நன் கூட ஆக்கே தகண்டி மனி ஹோகி ஹுக்கிர சன்கொட சிக்க ஏன நான் கேர தான் ஜரவாடி மனித்த நன் டூக்கு நோட் மனிதாடே ஏடாடி யார எதிர்க்கி நான் தல்லாங்கி நான் தான் யாக்கி மனிதன் அந்த நீதரி அந்த நன் மேலே கல்தாக்கி அதுக்குடிகுடுக்கு நீனே நானும் நோடில நினை கொட அந்த அர்த்தமா நீன தகண்டி எங்க அந்த விடுத்தீங்க ஏனே ஏனே நான் நோடீ நீ நான் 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 எண்ட்டுலே நோடனிட்டு நோட சரளந்த நான் கொட்டி உழ்கோத்தின இல்லாங்க ஊராக மத்த நினை மாநா மரியாதை எல்லா நோட்த்திர் ஹம் ஊராகி ஹரஜ் ஆக்திங் எதுப்தி இல்ல கூட எல்லா கொள்ளலேடா நானும் மாநாமரியி எல்லாேன் ஊராக நன்கேன் மடி மாதா தக ஆக்கி கை முறீலி அக்கி ஹாவு கடில அக்கி பரவாது உம் நான் தகோலிக்கூ நன்குள்ள தகண்டி சேர்லி அக்கி பாக் உழா அக்கி கை கால முடிலி யாருக்குள்ளா தகண்ட் தியல் நினைக்கிறா நன்கெல்லா பாக் உழாது நினைக நினைத்தவோ நீ சூழ்த்தியல்ல நான் தகோலிக்கு அல்ல நினைக்காய் உடாத் தூ நோட நோட எங்க மாதாத்தாள் நோட் பாய் ஐத்தாய்த்து தகண்ட் கூட தகண்ட வாடஸ் தாக்கி ே நான் துகலிகி தகண்டி அந்தியலே சும் சும்மா நான் துளிலுக்கு கொடுத்து ஜல்ஜவா அந்த நோட் வா நோட் எஸ்ட் சூடி நோட் மந்தி சாமான் கத கத மனியாக மத்த நவா தே இல்ல நாவே நன்கே இல்ல தி சாச்சு நாட்டா நூறே வைக்கி அந்த மக்காடி நாடக மனியாக நானு ஏனா கல்லோம் பாஸ்கேட்டுல இட்னி கொட்ட நிலக்கி ஆமே கிடை அந்த கல்லோம் பாஸ்கெட்டு ஆகி ஜகள ஒன் நினைக்க கொட்டிக்குள்ளே இன்னும் கதே யார்க்க எல்லாரும் கல்லோனங்க பத்தி நீன கதித்தலாரும் சும்மா இல்லை தகனிய சான் நன்கு நீன தகண்டி ஓது முச்சிட்டு இல்லை நாட்டின் ಜಲಜಿ ಬಾ ಮಾತಾಡಕಿಯ ನೀನ್ ಬಾಯ್ತಂತೆ ಬಾಯಿ ಬಂದ ನಾ ಮತ್ತೆ ಮಾತಾಡಕ ಆಹಾ ಬಂದಿರ್ಬರ್ ತಿರುವಂಪ ನೋಡು ಎಷ್ಟು ಚಂದ ಮಾತಾಡ್ತಾರ ಇಬ್ರು ಬಿಡಾಡ್ಯಾರ ಮಾತಾಡ್ಲಿ ಮಾತಾಡ್ಲಿ ಇನ್ನೊಂದ್ ಸ್ವಲ್ಪ ಮಾತಾಡ್ಲಿ ಆಮೇಲೆ ಬಾಯ್ ಹಾಕ್ತೇನೆ ನೆಡಕ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ ಚಾನೆಲ್ ನೋಡಾತಿದ್ರೆ ಅಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ